கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அடியேனையும் ஒரு சாட்சியாக ஆண்டவர் இங்கே நிறுத்தினதுக்காக ஆண்டவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரிக்கிறேன்.
என்னோட பேர் வந்து ஷைனி. நான் சின்ன வயசுலேயே கிறிஸ்தவ குடும்பத்தில் தான் பிறந்தேன்.
எனது பெயர் ஆல்வின். நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவன். சிறு வயது முதல் ஆலயத்துக்கு போகிறது, மற்ற எல்லா காரியங்களிலும் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறதுலேருந்து எல்லா காரியங்களிலும் ஈடுபட்டு வந்திருக்கேன். ஆனால் ஆண்டவருக்குள்ளே முழுமையான ஒரு ஐக்கியம் இல்லாமல் வாழ்ந்து வந்தேன்.
சின்ன வயசில் சண்டே கிளாஸ் போகிறது, சர்ச்சுக்கு போகிறது எல்லாமே என்னோடய வாழ்க்கையில் ஒழுங்காக தான் நடந்துச்சு. ஆனால் வந்து ஆண்டவரோட ஒரு ஐக்கியம் இல்லாமல் ஏதோ போகிறது வர்றது அந்த அளவுக்கு தான் அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை இருந்தது.
நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சென்னையில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். கடந்த 3 வருஷமாக வேலை பார்த்தேன். எனக்கு 2009 திருமணம் நடைபெற்றது.
திருமணமாகி 3 வருஷம் எங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்ல முறையில் தான் போயிட்டு இருந்தது. கை நிறைய சம்பளம் எல்லாமே கிடச்சி நல்ல ஒரு வாழ்க்கையாக போயிட்டு இருந்தது. என்னுடைய கணவர் வந்து அவங்களோட அப்பாவோட சேர்ந்து ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அப்பாவுக்கு வந்து சரியாக தொழிலில் அந்த கவனிக்க முடியாத சூழ்நிலையில் சில வருடங்களில் எதிர்பாராமல் நிறைய நஷ்டங்கள் வந்து கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபா வரைக்கும் கடன் ஆயிடுச்சு.
அதனால் எங்கள் கணவர் சொன்னாங்க, 2012வது வருஷம் வந்து நஷ்டம் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம போனால் தான் அந்த கடன் பிரச்சனையெல்லாம் தொழிலை செஞ்சு அதை நாங்கள் அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணி நாங்கள் குடும்பமாக சென்னையிலேருந்து 2012வது வருஷம் தூத்துக்குடிக்கு வந்துட்டோம். வந்து தொழில் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமும் அதில் இல்லை.
இந்த சமயத்தில் தகப்பனாருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவங்களும் ஒரு 6 மாதமாக படுத்து படுக்கையாக இருந்து அவங்களும் இறந்து போயிட்டாங்க. சரி, இதன் மூலமாக அந்த கடன் பாரம் 30 லட்ச ரூபா கடன் பாரம் என் மேலே விழுந்தது. அது மாதிரியே குடும்பத்தை கவனிக்க வேண்டிய சூழ்நிலை, தம்பியை படிக்க வைக்கணும். தம்பி இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சுட்டு இருந்தான். அவனையும் படிக்க வைக்க வேண்டிய அந்த ஃபீஸ் கட்டணும். இந்த மாதிரி குடும்பத்தை கவனிக்க வேண்டிய பொறுப்புகள், கடனை அடைக்க வேண்டிய பொறுப்புகள், எல்லா பொறுப்புகளும் என் மேலே வந்துருச்சு. எனக்கு என்ன செய்யனே தெரியல. நானும் எவ்வளோ போராடி பார்த்தேன். ஒரு 2 வருஷத்துக்கு மேலே அதிகமாக போராடி வட்டிக்கு மேலே வட்டி கட்டி என்னெல்லாமோ பண்ணி பார்த்தேன். ஆனாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிடுச்சு.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2013லேருந்து 2014 வரைக்கும் அப்படி ஒரு வேதனைக்குள்ளே நாங்கள் தள்ளப்பட்டோம். தினம் தினம் நைட்டெல்லாம் என் கணவன் மனைவி எங்கள் 2 பேருக்கும் அப்படி ஒரு சண்டை நடக்கும். எந்த ஒரு சமாதானமே இருக்காது. சாப்பாடு இருக்கும், ஆனால் சாப்பிட மாட்டோம். எத்தனையோ நாள் கோவப்பட்டு சண்டை போட்டு அழுது புலம்பி தான் நாங்கள் தூக்கம் இல்லாமல் தவிப்போம். அடுத்த நாள் காலையில் எழும்பும் போது கடன்காரங்க ஃபோன் பண்ணுவாங்களே, நிறைய பேர் நேர்லேயே வந்து எங்ககிட்ட கேட்பாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறோன்னு சொல்லி தவிச்சுக்கிட்டே இருப்போம். என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு தெரியாது.
எங்கள் சொந்தக்காரங்ககிட்டலாம் போய் உதவி கேட்டோம். எங்களுடைய பூர்வ காலத்து சொத்து நிறையா இருந்தது. அப்பாவுடைய சொத்துலாம் எங்களுக்கு தருவாங்கன்னு சொல்லி அவங்ககிட்டலாம் கேட்டு பார்த்தோம். அவங்களும் எனக்கு எந்த உதவியுமே பண்ணலை.
அப்போ தான் 2014 வருஷம் ஆகஸ்ட் மாதம் ரிவைவல் கிறிஸ்டியன் அசம்பிளி சபையை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்ட போது சரி அப்போ இந்த சபைக்கு நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் நாங்கள் அந்த சபைக்கு போனோம். சபைக்கு போகும்போதே அப்படி ஒரு ஆறுதலை எங்களால் உணர முடிஞ்சிச்சு. அந்த ஆராதனை முடிஞ்ச உடனே பாஸ்டர் எங்களோட பேசினாங்க. அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் கடன் பாரத்தோடு வந்திருக்கோம்னு நாங்கள் பாஸ்டர்கிட்ட சொன்னோம். சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, ஒரு வசனத்தை எங்களுக்கு சொன்னாங்க, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்ன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்கும் போதே இப்படிலாம் பைபிளில் ஒரு வார்த்தை இருக்கான்னு சொல்லி நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். சின்ன வயசுலேருந்து நான் பைபிள் வாசித்திருக்கேன், தினமும் ஜெபிச்சிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு வசனம் இருக்கிறது கூட எனக்கு தெரியாது. அந்த வார்த்தையை சொல்லி எங்களை திடப்படுத்தி நீங்கள் தினமும் ஆண்டவர்கிட்ட ஜெபிங்கன்னு சொல்லி எங்களை ஆறுதல் படுத்தி அனுப்புனாங்க. அதே மாதிரி நாங்கள் தினமும் நைட்டு ஜெபிக்கிறோம்னு சொல்லி முழங்கால் போடுவோம். ஆனால் எங்களுக்கு ஜெபமே வராது. கண்ணீரோட இயேசுவே உங்கள் இடத்துல சொன்னாதான் எல்லாம் சரியாகும்னு சொல்கிறாங்கப்பா. நாங்கள் யார் எல்லார்கிட்டையும் உதவி கேட்டுட்டோம். எங்கள் கணவர் வந்து அவங்களோட நண்பர்கள் உறவினர்கள்னு எல்லார்கிட்டையும் உதவி கேட்டாங்க. ஆனால் யாருமே எங்களுக்கு உதவி செய்யலை. நாங்கள் சொன்னதை யாருமே பொருட்படுத்தவே இல்லை. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறீங்களே, இவ்வளோ கடன் உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எங்களை அலட்சியை பற்றி ரொம்ப மோசமாக பேசுவாங்க. அதையும் குறித்து நாங்கள் ஆண்டவர்கிட்ட தான் சொன்னோம், ஆண்டவரை எல்லாரும் எங்களை நிந்திக்கிறாங்கப்பா, நாங்கள் என்னப்பா செய்யன்னு சொல்லி ஏசப்பாட்ட ஒவ்வொரு நாளும் நாங்கள் கண்ணீரோட சொல்லுவோம். சொல்ல சொல்ல எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சபைக்கு தொடர்ந்து போக ஆரம்பித்தோம். ஒவ்வொரு நாளும் ஆராதனையிலையும் ஜெபங்கள்லையும் ஆண்டவர் எங்களுக்கு அநேக வார்த்தைகளை சொல்லி எங்களை திடப்படுத்தினாரு. அவருடைய வசனம் தான் எங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் ஒரு உணவாக இருந்துச்சு. அதுக்கு நாங்கள் கடன் பிரச்சனைக்காண்டி தான் சபைக்கு போனோம். அந்த பிரச்சனை தீர்ந்தா போதும்னு சபைக்கு போனோம். ஆனால் ஆண்டவர் வந்து எங்கள் கடன் பிரச்சனையும் தீர்க்க எங்களுக்கு உதவி செஞ்சார். ஒரு தேவ சமாதானத்தை அளவில்லாமல் எங்கள் வாழ்க்கையில ஊற்றுனாரு. இதுல இருந்து நாங்கள் எங்கள் கடன் பாரத்துல நாங்கள் அறிஞ்சிக்கிட்ட ஒரே விஷயம், தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்கிறத எங்கள் வாழ்க்கையில நாங்கள் அனுபவிக்க தேவன் எங்களுக்கு உதவி செஞ்சாரு. அவரால் தான் எல்லாம் கூடும் அப்படிங்கிறத நாங்கள் அளவில்லாமல் இந்த நாள் வரைக்கும் அனுபவிக்க தேவன் கிருபை செஞ்சாரு. அதே போல வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அதே போல ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு நன்மை கூட குறைவில்லாம எங்களை நடத்துறாரு. அதற்காக நான் ஆண்டவருக்கு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த கடன்கிற சாபத்திலேருந்து எங்களை விடுதலையாக்குனது தேவன் மட்டும்தான், வேற யாருமே எங்களுக்கு உதவி செய்யல. அதனால கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
என்னோடய தொழில் வந்து ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து கடந்த வருடங்களெல்லாம் பெரிய லாபம்லாம் இல்லை. ரொம்ப தொழில் நலிவடைஞ்சு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு தான் இருந்தது. ஆனால் வந்து ஆண்டவரை நான் எப்போ தேட ஆரம்பிச்சனோ, ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில் எப்போ வந்தாரோ அப்பத்துலேருந்தே எங்களுக்கு வந்து ஆசீர்வாதங்கள் ஒன்றுலேருந்து அன்னொன்னா கிடச்சிட்டே இருந்தது. அதாவது முன்னாடிலாம் ஒரு கண்டெய்னர் 2 கண்டெய்னர் தான் மாதம் அனுப்புவோம். அதுக்கப்புறம் அதை வந்து அப்படி 10 கண்டெய்னராக 20 கண்டெய்னராக வரைக்கும் ஆண்டவர் வந்து உயர்த்தினார். புதுசு புதுசாக ஃபாரின்லேருந்துலாம் நிறைய பேர் எங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. முகம் தெரியாத கண்ட்ரியில இருந்தெல்லாம் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. ஆண்டவர் ஒவ்வொரு நாளாக புதுசு புதுசான ஆட்களை கொண்டு எங்களுக்கு அற்புதமாக தொழிலை நடத்தி ஒரு வருஷத்தில் எங்களுடைய கடன்கள் எல்லாத்தையும் அடைக்கிறதுக்கு தேவன் கிருபை செஞ்சார்.
எங்களுடைய சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் கடன் பிரச்சனையோட இல்லை வேற எந்த பிரச்சனையோட நீங்க இருந்தாலும் நீங்க தேவனையே நம்புங்க. அவரை நம்பும் போது அவர் நிச்சயமா நம்மளை விடுதலை ஆக்குவார். தேவனால எல்லாம் கூடுங்கிற அந்த ஒரு வார்த்தையை நீங்க விசுவாசிங்க. அவர் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில எங்க வாழ்க்கையில செய்ததோட இன்னும் பெரிய அற்புதங்களை அவர் செய்வாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசிங்க. ஆண்டவரையே தேடுங்க. அவரால் மட்டும்தான் நம்மளை விடுவிக்க முடியும். ஒரு தேவ சமாதானத்தை கொடுக்க அவரால் மட்டும்தான் முடியும்.